கடலூரில் அறுபது ஆண்டு காலமாக ஜாதி சான்றிதழ் கோரி பலமுறை முறையிட்டும் நடவடிக்கை இல்லாததால் மாநகராட்சி மேயரிடம் முறையிட்ட இம்மக்களின் நிலை மாற மேயர் சுந்தரி ராஜா கடலூர் கோட்டாட்சியர் அலுவலகம் சென்று கோட்டாட்சியர் நேரில் சந்தித்து மனு அளித்தார். கடலூர் மாநகராட்சிக்குட்பட்ட முதுநகர் குயவன்குளம் பகுதியை சார்ந்த மலைக்குறவர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் அப்பகுதியில் நடைபெற்ற வார்டு சபை கூட்டத்தில் ஜாதி சான்றிதழ் வழங்க அறுபது ஆண்டு காலமாக போராடி வரும் நிலையில் தங்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்க நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து மாநகராட்சி அலுவலகத்திற்கு வந்த மலைக்குறவர் சமுதாயத்தினர் தங்களின் குழந்தைகளின் வாழ்வாதாரத்தை காக்க தங்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மேயர் சுந்தரி ராஜாவை சந்தித்து கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து உடனடியாக மேயர் சுந்தரி ராஜா கடலூர் கோட்டாட்சியர் அலுவலகம் சென்று கோட்டாட்சியர் அபிநயாவை சந்தித்து மனு அளித்தார்.
இந்த மக்கள் வந்து எங்களுக்கு சர்டிஃபிகேட் இல்லாதனால எங்களுடைய பிள்ளைகள் படிப்பு பாதிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து வர சொல்லியிருந்தோம். சரி வாம்மா நம்ம போய் ஆர்டிஓ கிட்ட நாங்கள் அவங்க சொன்னாங்க, நான் ஆர்டிஓட்ட நடையாக நடந்துட்டோமா தரமாட்டேன்றாங்க, ஏன்னு தெரியலன்னு சொல்லியிருந்தாங்க. சரி வாங்க நம்ம எல்லாம் போய் நேரில் பேசி கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வர சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அந்த மக்கள்லாம் வந்திருந்தாங்க. கூப்பிட்டு போய் ஆர்டிஓ ஆஃபீஸில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதை அவங்களையே அவங்க சொந்தக்காரவங்களையே நிறைய பேர் சிதம்பரத்தில், காட்டுமன்னார் கோயில், திருவாரூர், நம்ம ஊர்லேயே வெள்ளக்கரையிலலாம் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க, எஸ்சி சர்டிஃபிகேட்டு. அதெல்லாம் கொண்டு வந்து நாங்கள் ஜெராக்ஸ் கொடுத்துருக்குறோம். அவங்க சொந்தக்காரங்களுக்கு கிடைக்கல, இவங்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லி வற்புறுத்தியிருக்கிறோம். அது மாதிரி இந்த இந்த செய்தி வந்து நம்ம முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் வேளாண் துறை அமைச்சருக்கும் கவனத்திற்கு கொண்டு போய் இதுக்கு ஒரு நல்ல முடிவு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சர்டிஃபிகேட்டுனா கவர்மெண்ட் மூலிமா தரணுன்றதுக்காக இங்கே வந்து பெட்டிஷன் கொடுக்க கூப்பிட்டாங்க எங்களை. நாங்களும் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தா எங்கள் பசங்களுக்கெல்லாம் படிப்புக்கு உதவும். ப நாங்கள்லாம் வந்து செப்டி டேங்க் வேலை செய்கிறோம். எங்கள் பசங்கள்லாம் கொஞ்சம் டென்த்து மேலே போனாக்கா அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான் டென்த்து மேலே போக முடியும், காலேஜ்.